நான் எப்ப கூப்பிட்டாலும் வரணும். இளம் பெண்ணை நச்சரிக்கும் எக்ஸ், வயிற்றில் குழந்தை, மனதில் ரணம். நீதிக்காக போராடும் கோவை பெண். கோவை மாநகர் செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் 23 வயதான இளம்பெண் வினோ. பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவர் அதே பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரை கடந்த 6 வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் விக்னேஷ் வினோவை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பல முறை அவருடன் தனிமையில் இருந்துள்ளார். பிறகு வினோ திருமணம் குறித்து பேசும் பொழுதெல்லாம் அலட்சியப்படுத்தியே வந்துள்ளார். இதனால் மீண்டும் மீண்டும் வினோ கேட்கவே விடை சொல்லாமல் நழுவியுள்ளார். ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொள்ளாமல் வினோவை ஏமாற்றியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த வினோ இது குறித்து நண்பர்களிடம் அழுது புலம்பியுள்ளார். பின்னர் இது குறித்து போத்தனூர் மகளிர் காவல் நிலையத்திலும் கோவை மாநகர் காவல் ஆணையர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளார். ஆனால் தற்போது வரை எந்தவிதமான நடவடிக்கையும் இது குறித்து எடுக்கப்படவில்லை என்பதால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். இது குறித்து வினோ கூறுகையில், புகார் அளித்தால் தன்னையும் தனது குடும்பத்தையும் கொலை செய்து விடுவேன் என்று விக்னேஷ் மிரட்டி வருவதாகவும், விக்னேஷ் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் காவல் நிலையத்தில் புகாரை ஏற்க மறுக்கிறார்கள் என்றும் கூறினார். விக்னேஷுடன் நெருக்கமாக பழகியதில் தனக்கு குழந்தை உண்டாகி 3 மாதம் கர்ப்பிணியாக இருந்தேன். அப்போது விக்னேஷின் பெற்றோர் தன்னை அழைத்து கர்ப்பத்தை கலைத்து விட்டால் விக்னேஷை திருமணம் செய்து வைக்கிறோம் என்று கூறியதாகவும், அதனை நம்பி கர்ப்பத்தை கலைத்துவிட்ட நிலையில் தற்போது விக்னேஷின் பெற்றோர் திருமணத்திற்கு மறுத்து விட்டதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் விக்னேஷ் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட நிலையில் தற்போதும் தன்னை உடலுறவுக்கு அழைத்து மிரட்டுகிறார். நான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் காதலித்த போது எடுத்த புகைப்படங்கள், தனிமையில் இருந்தபோது எடுத்த வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவேன் என்று மிரட்டி வருவதாக தெரிவித்தார். தன்னை ஏமாற்றியதோடு மட்டுமல்லாமல் தனது குடும்பத்திற்கும் கொலை மிரட்டல் விடுத்த விக்னேஷ் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வினோ கேட்டுக்கொண்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.